الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: إن الله يحب التوابين ويحب المتطهرين. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து சென்ற போது மதீனாவிற்குள்ளே நுழைவதற்கு முன்பு சில நாட்கள் குபா என்கின்ற இடத்திலே தங்கினார்கள். அந்த குபா எப்படிப்பட்ட இடம் என்று சொன்னால், இந்த உம்மத்திற்காக வேண்டி நபிகள் பெருமானாரால் கைகளால் கட்டப்பட்ட முதலாவது பள்ளிவாசல் அந்த குபாவில் தான் இருக்கிறது. உஸ்ஸிஸ அல தக்வா என்று சொல்லுவார்களே, அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு பரிணாம வளர்ச்சியின் பகுதியாக இஸ்லாத்திற்கு என்று ஒரு தனி ஒரு அடையாளங்களாக பள்ளிவாசல்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று முடிவெடுத்த போது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை ஒருங்கிணைப்பதற்காக வேண்டி ஒரு பள்ளிவாசலை கட்டினார்கள். அங்கே தங்கி இருக்கின்ற போது அந்த மக்களை குறித்து ஒரு வசனம் குர்ஆன்ல வந்தது. இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன் யுஹிப்புல் முத்தஹீரீன் என்ற இந்த வசனத்தில் இங்கே குபாவில் இருப்பவர்கள் குறித்துள்ள செய்திகள் இடம்பெறுகிறது. குபாவாசிகளை குறித்து அல்லாஹ் என்ன செய்கிறான்னா, அவர்கள் சுத்தமாக இருப்பவர்கள் என்று சொல்லவில்லை, ரொம்பவும் சுத்தத்தை பிரியப்படுபவர்கள் என்று குறிப்பிட்டான். சுத்தமாக இருக்கிறது வேற, ரொம்ப சுத்தத்தை பிரியப்படுறது வேற. உங்களை குறித்து அல்லாஹ் இப்படி பேசுகிறானே, நீங்கள் என்ன அப்படி சுத்தத்தை கையாளுகிறீர்கள் என்று பெருமானார் கேட்டார்கள். அந்த மக்கள் பெருமை கொண்டார்கள், அல்லாஹ் எங்களை பற்றி பேசுகிறானா, எங்களின் சுத்தத்தை பற்றி அல்லாஹ் கவனித்து பேசியிருக்கிறானா என்று அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். அல்லாவே கவனித்து பேசிய செய்தி என்ன சுத்தம்னா, எல்லோரும் அன்றைக்கு பாலைவன நிலத்தில் தண்ணீர் பஞ்சத்தில் சிறுநீர் கழிக்கின்ற போது கற்களை கொண்டு மட்டும் சுத்தம் செய்வார்கள். பொதுவாக சுத்தம் செய்கிறதுக்கு கட்டியான கற்கள், செங்கற்கற்கள் என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோமே, மண் கற்களை வைத்து தான் சுத்தம் செய்கிற பழக்கம் இருந்தது தண்ணீர் இல்லாததுனாலே. ஆனால் அந்த மக்கள் கற்களை கொண்டும் தண்ணீரை கொண்டும் சுத்தம் செய்கிற பண்புள்ளவர்களாக இருந்தார்கள். சுத்தத்தை சற்று கொஞ்சம் அதிகமாக அவர்கள் நேசித்தார்கள். அல்லாஹ் அவருக்கு அது பிடித்திருக்கிறது. குர்ஆன்ல ஒரு வசனமாகவே அவர்கள் குறித்து உள்ள வந்திருக்கிறது. எத்தனையோ குணங்கள் இருக்கிறது, ஆனால் சுத்தம் என்கின்ற குணம் இஸ்லாத்தில் அவ்வளவு ஒரு முக்கியத்துவப்படுத்தப்பட்ட ஒரு குணம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூய்மையை விரும்பினார்கள். மூன்று லானத்திற்குரிய காரியங்கள், சாபத்திற்குரிய காரியங்களை செய்யாதீர்கள். ஒன்று, மக்கள் நடந்து போகிற நடைபாதைகளில் மலம் ஜலம் கழிக்காதீர்கள். மக்கள் பயன்படுத்துகிற நீர் தேக்கங்களிலே நீங்கள் இதுபோல் அசுத்தங்களை செய்யாதீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிழல் தருகிற மரங்களுக்கு பக்கத்தில் நீங்கள் இது போன்ற காரியங்களை செய்வது அல்லாஹ்வுடைய சாபத்தை உருவாக்கும். ஒன்று, இந்த செயல்பாடுகள் அது தூய்மைக்கு எதிரானது என்று ஒன்று. இரண்டாவது, மக்களுக்கான பயன்படுத்துகின்ற இடத்தை அபகரிப்பதை போல அது இருக்கிறது. இன்றைக்கு உயர்ந்துவிட்ட வல்லரசை தொடுகின்ற ஒரு பொருளாதார வளர்ச்சியின் கட்டமைப்பில் என்றெல்லாம் நாட்டின் பல்வேறு அறிமுகங்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கும் திறந்தவெளி கழிப்பறைகள் இந்த நாட்டிலிருந்து நீங்கவில்லை. இன்றைக்கும் சாலைகளிலும் சில கிராமப்புற ரோடுகளின் ஓரங்களிலும் நம்மால் நடந்து போகவே முடியாது. இன்றைக்கும் அந்த திறந்தவெளி கழிப்பறைகள் இன்றைக்கும் இருப்பதை நாம் பார்க்கிறோம் சாலை ஓரங்களிலே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த சாலை ஓரங்களிலும் மக்கள் பயன்படுத்துகிற தெருக்களிலும் இளைப்பாறுகிற இது போன்ற இடங்களிலெல்லாம் நீங்கள் இந்த அசுத்தங்களை செய்யக்கூடாது என்று தடை விதித்தார்கள். பெருமானார் சுத்தத்திற்கு கொடுத்த முக்கியத்துவம் ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம். ஒரு மனுஷனுடைய சுத்தம் அந்த மனுஷனை தான் பாதிக்கும்ன்றதில்லை, அடுத்த ஆளையும் பாதிக்கும். அவர் அசுத்தமாக இருக்கிறார் என்பதல்ல, அந்த அசுத்தம் மலக்குகளுக்கு இடையூறாக்கும். நீங்கள் பல்ல விளக்காமல் வருகிற போது உங்கள் வாய் வாடையின் துர்நாற்றம் மலக்குகளை நோவினைப்படுத்துகிறது. எதையாவது சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வாய் பற்களை துலக்கி விட்டு வாருங்கள். பூண்டு, வெங்காயம் இது போன்ற வாடைகள் அருந்திவிட்டு பள்ளிவாசலுக்குள்ளே வருவது மக்ரூஹ் என்கின்ற சட்டம் இருக்கிறது. என்ன காரணம்னா, மலக்குகள் இருக்கிற இடம் இது. துர்வாடை மலக்குகளுக்கு பிடிக்காது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெரிய ஒரு சுத்தத்திற்கான ஒரு முன்னெடுப்பு என்னன்னா, எப்போதும் மிஸ்வாக்க கையில் வச்சே இருப்பாங்க, பல்ல விளக்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஒவ்வொரு ஒழுவிலும் அந்த மிஸ்வாக் என்பது முக்கிய கடமையாகி விடுமோ என்ற அளவிற்கு பெருமானார் முக்கியத்துவப்படுத்தினார்கள். மிஸ்வாக்கு செய்து தொழுகிற தொழுகை 27 மடங்கு சிறப்பானது என்று ஹதீஸ் வருகிறது. ரசூலுல்லாஹ் கடைசி மௌத்துக்கு முன்னால் செஞ்ச ஒரு அமல் என்னன்னா மிஸ்வாக் செஞ்சது. ரூ பிரிய போகுது, எனக்கு மிஸ்வாக் வேணும்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். மிஸ்வாக்கு நான் செய்யணும், பல் விளக்கணும் கொடுங்கன்னு கேட்டாங்க. அந்த அளவிற்கு வாழ்நாளோடு ஒன்றி போன ஒரு பணி. இன்றைக்கு பல் துலக்குதல் என்பது அது ஒரு கடமை போல ஆகியிருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல் துலக்குவது குறித்துள்ள ஹதீசுகளை பாபு சிவாக், மிஸ்வாக் குறித்து பல் துலக்குவது குறித்துள்ள சிறப்பு ஹதீஸில் இருக்கு. ஜும்மா நாளில் குளிப்பது குறித்துள்ள சிறப்பு இருக்கிறது.
ஏன் அன்றைக்காவது அவர்கள் தங்களை சுத்தப்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒவ்வொரு பெருநாளுக்கும் குளிப்பது, ஜும்மா அன்றைக்கு குளிப்பது, இதெல்லாம் என்றைக்கெல்லாம் குளிக்க வேண்டும் என்கின்ற அந்த பாடங்கள் எல்லாம் ஏன் வருகிறது என்று சொன்னால், இஸ்லாம் அந்த அளவிற்கு தூய்மையை விரும்புகிறது. ஹுது ஜீனத்தக்கும் இந்த கொல்லி மஸ்ஜித், நீங்கள் ஒவ்வொரு பள்ளிவாசலில் நீங்கள் அழகை கடைப்பிடிங்க, உங்கள் உடைகள் அழகாக இருக்கட்டும், நேர்த்தியாக இருக்கட்டும், சுத்தமாக இருக்கட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமையை விரும்பவில்லை, ஆனால் எளிமையாக இருப்பதை விரும்பினார்கள். ஒரு சஹாபி வந்தார், அவருடைய உடைகள்லாம் நல்லா இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்துட்டு கேட்டார், யா ரசூலல்லாஹ், என் உடைகளை சுத்தமாகவும் அலங்காரமாக வைத்துக் கொள்வதை, என் முடிகளை சீவி சரி செய்து வைத்திருப்பதை, அழகான செப்பல்களை அணிந்து கொள்வது பெருமையாகுமான்னு கேட்டார். பிறருக்கு காட்டுவதற்கு செய்வதையும் உண்மையை ஏற்காமல் இருப்பதும் பிறரை மட்டப்படுத்துவதற்கும் செய்கிற பணிகள் தான், காரியங்கள் தான் பெருமைக்குரியது. அல்லாஹ் அழகன், அல்லாஹ் அழகை விரும்புகிறான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூய்மையாக வந்த ஒரு சஹாபியை பாராட்டுகிறார்கள். சில பேருடைய முடிகள் பரட்டையாக சீவியும் சீவாமலும், இன்றைக்கு அதை ஒரு எளிமை என்ற அர்த்தத்திலே நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம். சாதாரண உடைகளோடு இருப்பதை நாம் அது நமக்கு பெருமை இல்லை என்று காட்டுவதற்குரிய அடையாளங்களாக அதை எடுத்துக்கொள்ளுகிறோம். இல்லை, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஆதரித்தார்கள். இப்படி வரீங்களே, உங்க தலையை சீவி பளிச்சுன்னு வர வேண்டாம், அதை சரி செய்வதற்கு ஒரு சீப்பு கூடவா உங்கள்கிட்ட இல்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடையின் சுத்தத்தை பள்ளிவாசல்களுக்கு வருகிற போது கம்பீர தோற்றத்தோடு நல்ல உடைகளோடு அவர் அத்தர் தேய்த்த நிலையிலே வருவது குறித்து ஹதீசுகளிலே வந்திருக்கிறது. அத்தர் போடுறது ஒரு நறுமணம் தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது குறித்து பேசியிருக்கிறார். இப்படி ஒரு மனிதன் பல் துலக்குவதில் இருந்து குளிப்பதில் இருந்து நல்ல உடைகளை, சுத்தமான உடைகளை உடுத்தி வருவது மட்டுமல்ல, தன்னை சுற்றி இருக்கின்ற இடங்களில் சுத்தமாக இருக்கிறதா என்கின்ற கண்காணிப்பு மனிதனுக்கு தேவை. ஈமான்ல ஒரு பகுதி குப்பை கூளங்களெல்லாம் அடுத்து அதனுடைய இடங்களை சுத்தப்படுத்தி வைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது பெரிய விஷயமாக சொன்னார்கள். நான் இருக்கின்ற காரியங்களிலே ரொம்ப கெடுதியான காரியமாக எதை பார்க்கிறேன்னா, சுவர்களில் துப்பி வைக்கப்படுகிற எச்சியை நான் ஒரு மிகப்பெரியதொரு தவறான காரியமாக பார்க்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவேதான் ஒரு மூமினை பொறுத்தளவுக்கு தூய்மைக்கான அத்தனை வழிகளும் திறந்திருக்கிறது. 5 வக்து தொழுகிறோம்னு சொன்னால் அது ஒழு செய்கிறோம். இந்த ஒழுவில அவ்வளவு பெரிய சுத்திகரிப்பு பணி நடந்து விடுகிறது. 5 தடவை ஒரு மனிதர் ஒழு செய்கிறார் என்று சொன்னாலே அவருடைய உடலில் இருந்து அழுக்குகளோ துர்நாற்றங்களோ எதுவும் அவரிடம் ஏற்பட முடியாது. அந்த அளவிற்கான தூய்மைக்கான ஒரு பெரிய முன்னெடுப்பாகத்தான் நம்ம ஒழுவை பார்க்கிறோம். தூய்மையான சமூகம் என்பது அது உடம்புல மட்டும் தூய்மையை தராது, உள்ளத்திலும் தூய்மையை தரும், உள்ளத்திலும் ஈமானிய வெளிச்சத்தை தரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து எவ்வளவோ மக்கள் சமுதாயத்தில் கியாமத்தில் வந்து நிற்கிற போது என் சமுதாயத்தை நான் எப்படி கண்டுகொள்வேன் தெரியுமா? இவர்கள் ஒழு செய்கிறார்களே, ஒழுவின் காரணமாக இவர்கள் கைகளிலும் முகங்களிலும் வெளிச்சம் இருக்கும், ஹொர்ரம் அஜ்ஜலீன்களாக அவர்கள் காட்சி தருவார்கள், அதை வைத்துத்தான் இவர்களை கண்டுபிடித்துக் கொள்ளுவேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். எனவே சுத்தம் என்பது ஈமானின் ஒரு பகுதியாக இருக்கிறது. தூய்மை என்பது நம்முடைய உள்ளத்தையும் அது தெளிவானதாக சுத்தமானதாக அமைத்து தந்து விடுகிறது. எனவே எல்லா பகுதிகளிலும் தூய்மையை கடைபிடிப்பதற்கு, தனிப்பட்ட வாழ்வில் தூய்மையாய் இருப்பதற்குமான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கிஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும். தயவுசெய்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவு தாருங்கள். Please subscribe this YouTube channel. Thank you.